பெருமாளே, வந்துட்டியா? நான் அசந்து தூங்கிட்டேன், பஸ்ஸை பிடிக்கணும், அதனால நான் என்ன
சரி சரி சரி, முதல்ல படு நீ. தேசிகா படு.
6 மணி பஸ்ஸை பிடிக்கணும்டா, படுத்துக்கொண்டா என்ன அர்த்தம்?
6 மணி பஸ் போனா என்ன, அடுத்த பஸ்ல போய்க்கலாமே.
யாரு சடகோபனா? 6 மணி பஸ்ஸுக்கு டிக்கெட் வாங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் போனால் என்ன அர்த்தம்? எனக்கு இப்போவே போகணும்.
ஐயோ தேசிகா, நான் சொல்றதை கேட்டு பதட்டப்படாத. நீ டிக்கெட் வாங்கினது 6 மணி பஸ்ஸுக்கு. ஆமாடா, நான் வந்து உன்னை பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போறேன்னு சொன்னேன்ல, இங்க வந்து பார்த்தா பேச்சு மூச்சு இல்லாம மயக்கமா கிடந்தாடா. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. நல்ல வேளை சடகோபனும் கமலாவும் என் கூட வந்திருந்தாங்க. கமலா ஓடி போய் டாக்டரை கூப்பிட்டு வந்தாங்க. நானும் சடகோபனும் உனக்கு துணையா இருந்தோம்.
நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேனா? இத்தனை வயசுல இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தடவை கூட ஆனது இல்லையே. என்னாச்சு எனக்கு?
என்னாச்சா? அதான் டாக்டர் சொன்னாரே, பலகீனம்தான். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, இப்படி அரைகுறையா சாப்பிட்டு வயத்தை பட்டினி போடாதேன்னு. நீங்க கேட்டாதானே.
எல்லாருக்கும் மாசத்துல 2 நாள் ஏகாதேசினா இவருக்கு மட்டும் மாசம் பூரா ஏகாதேசி. உடம்பு தாங்க வேண்டாமா?
தேசிகா, வேளா வேளைக்கு சரியான சாப்பாடு இல்லை, அலைச்சல், எல்லாத்தையும் விட எல்லாரையும் பிரிஞ்சிருக்கிற ஏக்கம், இது போதாதா நீ மயக்கம் போட்டு விடுறதுக்கு?
நாராயணா, நான் வரப்போறேன்னு அங்கே எல்லாரும் காத்துன்னு இருப்பாளே, என்ன பண்ணுறது?
டாக்டர் ஒரு வாரம் உங்களை கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கார். படுக்கையை விட்டு இந்த அந்தண்ட நகரக்கூடாது.
என்னடா சொல்கிற? நான் வரலேன்னு அங்கே எல்லாரும் கவலைப்பட்டு இருப்பாளே.
தேசிகா, அதோ படுறா, அதுக்காக நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
ஆமா,
என்னது, ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
ஆமாடா.
என்ன காரியம் பண்ணிட்ட? இப்போ உடனே அவளுக்கு ஃபோன் பண்ணுற அளவுக்கு என்ன ஆயிடுத்து? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அவள் வருத்தப்பட மாட்டாளா?
தேசிகா, எனக்கு தெரியாதா? பயப்படுற மாதிரி எதுவும் சொல்லலை, பக்குவமாக தான் சொல்லியிருக்கேன். அதோட விஜயா மாமியும் உடனே புறப்பட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா நீ இப்போ அவெல்லாம் உடனே புறப்பட்டு வர்ற அளவுக்கு என்ன ஆயிடுத்து இங்கே?
என்னண்ணா அது, என்ன அப்படி சொல்லிட்டாள்? என்னதான் 1000 பேர் பார்த்துட்டாலும் மண்ணி பார்த்துக்கிற மாதிரி ஆகுமா?
ஆமா தேசிகா, நீ எதை பற்றியும் கவலைப்படாம வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
இப்படி அவசரப்பட்டேளே, ஃபோன் பண்ணியிருக்க வேண்டாம். 2 நாளில் குணமாகி நான் எழுந்திருந்துருவேன். என்னமோ நடக்குது, நடக்கட்டும்.
கூடத்தில் தவழும் மாடப்புறா நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. ஆராரோ ஆரிரரோ. கூடத்தில் தவழும் மாடப்புறா நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. தோளில் தவழும் தோகை நிலா என் தாய்மைக்கு என்று தீப விழா.
தியாகு,
என்னத்த இன்னும் தூங்கலையா?
என் புள்ள, நீ தூங்காம பரிதவிச்சிட்டு இருக்கிறப்போ எனக்கு எப்படியா தூக்கம் வரும்?
அத்த தேவி
ஐயா தியாகு, உனக்கு நான் சொல்லி தெரியணும் ஐயா. போனவளை நினைச்சு அழுகிறதுனால அவ திரும்பி வந்துருவாளா என்ன? மனசு தேத்திக்கையா.
தன் பொண்ணை எப்படிலாம் வளர்க்கணும்னு தேவி ஆசைப்பட்டா தெரியுமா? அவளும் வாழலை, என் பொண்ணையும் வளர்க்க முடியல.
ஏய்யா, குடுகுடுப்புக்காரன் சொல்லிட்டு போனானே, அதை நீ கேட்டியா?
கேட்டான் அத்த.
அவன் சொன்னதை கேட்டுமா நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? நீங்க இழந்த பொருளை இங்கே இருந்து வடக்க 15 மைல் தொலைவுல பாக்குறதுக்கான வேலை கூடி வருதுன்னு அவன் சொன்னானே, அதை நீ நம்பலையா?
தியாகு, நீ நம்பிக்கையா இருந்தா தான் ஆத்தாவுக்கும் ஆறுதல், எனக்கும் தைரியம். அதை புரிஞ்சுக்கோ தியாகு. நீ இழந்த பொருளை, அதான் உன் பொண்ணை நீ சீக்கிரமா சந்திக்கிற நாள் கண்டிப்பா வரும். இத அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்னதை வச்சு நான் சொல்லலை, நீயும் ஆத்தாவும் உன் பொண்ணு மேல வச்சிருக்க பாசத்தை வச்சு சொல்றேன்ப்பா. அந்த பாசம் உன் பொண்ணை உன்னை தேடி வர வைக்கும், உன்னை பார்க்க வைக்கும் தியாகு.
சரிடா, இனிமே நான் வருத்தப்பட மாட்டேன். போதுமா அத்த?
தியாகு, எனக்கு அது போதும் ஐயா.
நம்ம புதுசாக வாங்கின மாடு தண்ணிக்காக கத்துது. நான் போய் தண்ணியை வச்சுட்டு வரேன். நீ போய் தூங்க அத்த.
சரிப்பா.
நீயும் போட.
ம்.
மாரியாத்தா, என் பேத்தி எப்பதான் வரப்போறான்னு தெரியலையே.
பாத்து வா, காசு கொடுத்துட்டு வந்துரு.
இந்தாங்க, thanks.
அவன் ஏதோ வீராவசமா பேசிட்டு இருந்தான். அவன் ஆத்துக்காரி பார்த்தோன்னு சிம்ம சொப்பனம்.
என்னண்ணா
தேசிகா,
என்னம்மா என்னாச்சு?
உடம்பு சௌகரியமா இருக்கணும்?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஏன் இப்படி பதற? உடம்பு சரியில்லையே படுத்து கிடப்பான்னு பார்த்தேளா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவன் பண்ண கூத்து அது.
நானா?
என்னண்ணா இது, நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். டாக்டர் வந்து பார்த்தார். மாமி பக்கத்துல இருந்தா நன்னா இருக்கும்னுட்டு ராஜபாண்டி கோதை கிட்ட போன் பண்ணி சொன்னதா என்கிட்ட சொன்னாலே.
எல்லாம் வாஸ்தவம் தான். எனக்கு கிறுகிறுன்னு வந்தது, மயக்கம் போட்டு விழுந்தது. அப்புறம் ராஜபாண்டி பதறி போய் டாக்டரை கூப்பிட சொன்னது, டாக்டர் எனக்கு ஊசி போட்டது, எல்லாம் உண்மைதான். ஆனால் அவசரப்பட்டு இந்த விஷயத்தை பெருசுபடுத்தி உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணான் பாரு, அதுதான் தப்பு.
அண்ணா நீங்க இப்போ இப்படிதான் பேசுவேல், நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தானே தெரியும்.
சரி விடுங்கோ, பெருமாள் புண்ணியத்துல இப்ப நன்னா இருக்கார். தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போயிடுத்து.
தலைக்கு ஒன்றுமே வரலைங்கிற அப்புறம் எப்படி தலைப்பாவோட போகும்? என்னது?
விடுங்கோ மாமா, மாமி ஏதோ ஒரு அங்கலாய்ப்பில் அப்படி பேசிட்டா.
அடாடாடா, இங்கே பாரு கூத்த. இவாள்லாம் பண்ண அமக்களத்தில் கோதை வந்தது கூட நான் சரியாக கவனிக்கவே இல்லையே. என்னம்மா கோதை, எப்படி இருக்க?
நான் நன்னா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கேள்? இப்ப தேவையில்லையா?
நல்லா இருக்கேம்மா. இந்த பாரு, இவன் பேச்சை கேட்டுண்டு நீ லீவ் போட்டு வந்திருக்கிய, வரலாமா?
என்ன மாமா இப்படி சொல்லிட்டேள்? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு மட்டும் கவலை இருக்காதா?
ம் சரி. அப்புறம் சாராவும் அக்காவும் ஏன் வரல? அவளை விட்டு வந்துட்டாள, அவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
சாரா ஆபீஸ் வேலையை மும்பை போயிருக்கானா, அவளுக்கு துணை அக்கா போயிருக்கா.
நல்ல வேளை அவள் இருந்திருந்தாலும் அவளும் சாராவும் புறப்பட்டு வந்திருப்பா. நீ வேணா ஒன்று பண்ணுற ராஜபாண்டி, உடனடியாக மும்பைக்கு ஃபோன் பண்ணி அவளே வர சொல்லிடுறேன்.
சொல்லு தேசிகா.
போதுன்னா உங்க பரிகாசம். இந்த மட்டும் ஒத்தாசை பண்ணிருக்காரு, அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கோ.
அண்ணா நேத்தி நீங்க இருந்த இருப்புக்கு ராஜபாண்டி மட்டும் இல்லைன்னா நாங்க திணறி போயிருப்போம்.
ம் ஆமாம், என் பொண்ணு லட்சுமி எங்க? என்னம்மா ஏன் அடற சின்ன குழந்தை மாதிரி? என்ன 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 ஆயிடுது எனக்கு?
இல்லப்பா, உங்களை இங்க தனியா விட்டுட்டு நானும் அம்மாவும் சென்னைக்கு போயிருக்க கூடாது.
சரி, நீ அழக்கூடாது. இங்க வா, வா, இங்க வா, இப்படி வா. பைத்தியம், இந்த பாரு, எழுந்து அழக்கூடாது, அழக்கூடாது. நீ சென்னைக்கு போனதுனால தானே நீ ஆசைப்பட்ட மாதிரி பாட்டு வாத்தியார் ஆக முடிஞ்சுது.
உங்களை பிரிஞ்சிருக்கணும்னா நீங்க அந்த உத்தியோகமே வேண்டாம்ப்பா.
ஆஹா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. கோதை தானே ஆசைப்பட்டு இந்த வேலையை உனக்கு வாங்கி கொடுத்துருக்கா. நீ வேலை பார்த்தா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்கிறது தானே கோதை இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கா. அழலாமா?
அப்பா, அப்பா நீங்களும் என்னோட சென்னைக்கு வரதா இருந்தா நான் வேலைக்கு போறேன்ப்பா. இல்லாட்டி நான் இங்கேயே உங்களோட இருந்துடுறேன்ப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
சரி லக்ஷ்மி, நீ உன் இஷ்டப்படியே பண்ணு.
என்னம்மா என்ன இப்படி சொல்ற?
பரவாயில்ல மாமா, லக்ஷ்மி உங்க மேல எவ்வளோ பாசமும் அக்கறையும் வச்சுட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தானே, அதனால இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமே.
ம் சரி, கோதை சொல்லியாச்சுன்னா அதுக்கு அப்பீலே கிடையாது, அவ்வளோதான். <laughs> ஆனால் கோதை, எனக்கு உன் மேல ஒரு கோபம் உண்டு.
என் மேலையா?
ஆமாம்,
என் மேல என்ன கோவம் மாமா?
நான் உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு இருந்தேன், தடுத்து நிறுத்திட்டியே.
நான் எங்க மாமா உங்களை தடுத்து நிறுத்தினேன்?
ஆமாம், இப்போ சென்னைக்கு வந்து இந்த தடவை உங்கள் அப்பா அம்மாவை எப்படியாவது சந்திச்சிடணும்னு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நீ இங்கே வந்துட்ட அப்படின்னா தடுத்து நிறுத்துற மாதிரி தானே அர்த்தம்.
ஆமா, இவ்வளோதானா மாமா? நான் என்னவோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன். எனக்கு மட்டும் என்ன மாமா, நிச்சயமா ஒரு நாள் நீங்க வந்து எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், அவளை நீங்க மனசார ஆசீர்வாதம் பண்ணணும் தான் எனக்கும் ரொம்ப ஆசை மாமா. அந்த நாள் நிச்சயமா வரும் இல்லை மாமா?
வருமா? வரும். நாளும் கிழமையும் நாம் நினைக்கிற போது வராது. பெருமாள் எப்போ அதுக்கு அனுக்கிரகம் பண்ணுறாரோ அப்போ தான் நடக்கும். என் மனசில் ஒரு ஆசை, வரணும், உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும், இப்படி ஒரு நல்ல பொண்ணை பெற்றிருக்கேளே அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணணும்னு. <laughs> ஆனால் அவன் என்ன கணக்கு போட்டிருக்கான்னு தெரியலையே. எல்லாம் நாராயணன் செயல். சரி, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வச்சுட்டு உள்ள அடுப்படியில் போய் ஏதாவது காப்பி டீ ஏதாவது போட்டு கொண்டு வா. ரெண்டு பேரும் ஒன்றுமே சாப்பிடல வந்ததிலிருந்து.
வா கோதை.
சரி.
லட்சுமி, தைரியமா இரு, கோதை இருக்கா.
சரிப்பா.
எல்லாம் நீ ஆசைப்பட்டபடி நடக்கும்.
ம் ம்.
உள்ள போ, கண்ணை தொடச்சிக்கோ. சென்னைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் முகத்தில் ஒரு தெளிவு இருக்கு பாரு.
நீங்க சொல்றது கரெக்ட் அண்ணா.
அதான்.
சா.
ரெங்கராஜன் வயசு 24, பலத்த காயத்தோடு அட்மிட் ஆயிருக்காரு. ரெண்டாவது சவுந்தரம்மாள் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க சார். மூணாவது ராமன் தலையில காயமாகி இங்கே அட்மிட் ஆயிருக்காரு.
சார், இந்த 3 பேரை தவிர வேற யாராவது 20-22 வயசுல ஒரு லேடி யாராச்சும் அட்மிட் ஆனாங்களா?
இல்லை சார்.
ஹாய் ஜானு கண்ணா, ஜானு கண்ணா, ஜானு, என்ன ஒரே டல்லா இருக்கே? என்ன ஏதாவது ப்ராப்ளமா?
Full of problems, no peace of mind. மூளைக்கும் மனசுக்கும் அமைதி தேவைப்படுறது, ஆனால் கிடைக்க மாட்டேங்கிறது.
அமைதி உனக்கு மாத்திரம் இல்லடா, எல்லாருக்கும் தேவைப்படுறது, இந்த நாட்டுக்கு தேவைப்படுறது, ஏன் இந்த உலகத்துக்கே தேவைப்படுறது. ஆனா கிடைக்க மாட்டேங்கிறதே.
கிடைக்கலன்றதுக்காக சும்மா இருந்துட முடியுமா? எப்படியாச்சும் அதை தேடி கண்டுபிடிக்கணும்.
இப்போ அமைதியை தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன ஆச்சு? என்னடா ஏதாவது லவ் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா. என்னை சுற்றி இருக்க மனுஷன் எல்லாருமே முகமுடி அணிஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கா. முகத்துக்கு மட்டும் இல்லை, மனசுக்கும் கூட தான். ஒருத்தரோட சுயரூபம் கூட எனக்கு தெரிய வர மாட்டேங்கிறது. ஆனால் ஒன்று, எல்லாரும் எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறான்னு நல்லா தெரியுது.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லு ஜானு.
சித்தப்பா, முதல்ல என்ன ஜானுன்னு கூப்பிட நிறுத்துங்கோ. என்னோட முழு பேரான ஜானகி ராமன் சொல்லி கூப்பிடுங்க.
என்னடா புரியாம பேசுற? நான் உங்ககிட்ட ஏதாவது விஷயம் சொல்ல வந்து டேய் ஜானகிராமா அப்படின்னு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, நான் சொல்ல வந்த விஷயமே மறந்துடும். அதனால தான் ஜானு ஜானுன்னு கூப்பிடுறேன்.
சரி, அப்ப தாத்தா பாட்டி மாதிரி ஜானகின்னு கூப்பிடுங்க.
போடா, இந்த வயசுக்கு மேல உன்னை ஜானகி ஜானகின்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
சரி, உங்க இஷ்டம், எப்படியோ கூப்பிடுங்க போங்க.
அது சரிடா, உன் மனசுக்கு சாந்தி இல்லை அமைதி இல்லைன்னு அதுக்கு எங்கிட்ட ஒரு மருந்து இருக்கு. ஆனா
ஓ, குடியா? அதை குடிச்சுட்டா மனசுக்கு நிம்மதி கிடைச்சிருமா?
அதை நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா அதை குடிச்சா தற்காலிகமா ஒரு அமைதி கிடைக்குமே ஒழிய அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்திடா. உடம்பு, மூளை, மனசு, புத்தி எல்லாத்தையும் ஒரேடியா கெடுத்துரும்.
இவ்வளோ தெரிஞ்சிருந்தோம் அந்த பழக்கத்தை உங்களால் விட முடியலல்ல.
இதை பாருடா, எந்த பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கிறது ரொம்ப சுலபம், விடுறது ரொம்ப கஷ்டம். சரி, இப்போ உன் பிரச்சனை என்ன அதை சொல்லு.
ராகவன் அங்கிளும் அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். விஸ்கியும் சோடாவும் போல ஒருத்தர் குடிச்சா இன்னொருத்தருக்கு போதை ஏறும்னு அன்னைக்கு சொன்னேன் இல்லை?
நான் சொன்னேன்னா? நான் எப்ப சொன்னேன்?
என்ன சித்தப்பா அது? அன்னைக்கு ராத்திரி குடிச்சுட்டு இருந்தப்ப சொன்னேன் இல்லை?
நானா? நான் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேனே. ஆமா, ராகவனா? யார் அது?
ராகவன் அங்கிள் தெரியாது? அன்னைக்கு நம்ம பாத்துக்கு வந்திருந்தாரு.
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ். நான் கூட நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேனே.
ஓ, அந்த ராகவனா? என் லைஃப்லயே முதல் தடவையா அன்னைக்கு தான்டா நான் அவரை பார்த்தேன்.
என்ன சித்தப்பா இது? அன்னைக்கு கூட நான் எந்த ராகவன் கேட்டப்போ நான் என்ன தசரதன் போல ராகவனியா சொல்றேன், சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ் ராகவன் தான் சொல்றேன்னு நீங்களே உங்க வாயால சொன்னேல. அது மட்டுமா, ராகவனாக்குள்ள உங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் குடிச்சிருந்தாலும் குடிக்கலனாலும் சொல்றேன், அவ ரெண்டு பேரும் விஸ்கியும் சோடா போல அவ்வளோ க்ளோஸ்ன்னு சொன்னேல. இப்போ இப்படி சொன்னா எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல சித்தப்பா.
எனக்கும் தான் புரியல.
ஐயோ, எனக்கு கோவம் கோவமா வருது. நான் போய் சுவாமி தரிசனம் பண்ண போறேன்,
ஏண்டா, சுவாமி கிட்ட போனா நீ தேடுற அமைதி நிம்மதி எல்லாம் கிடைச்சிருமா?
பெருமாளை சேவிக்க போறேன். அப்போவாது ஒரு வழி கிடைக்கும்னு நம்புறேன். முதல்ல கும்பகோணம் போறேன்.
கும்பகோணமா? டேய் ஜானு, நானும் உன்னோட கும்பகோணம் வரேன்டா.
நீங்களும் வரையலா?
ஆமா, நான் கும்பகோணம் போய் எத்தனை வருஷமாச்சு. கடைசியா உங்க அப்பாவோட கல்யாணத்தும் போது போனது.
என்னது, எங்க அப்பாவோட கல்யாணம் கும்பகோணத்துல நடந்தது?
அப்படியா சொன்னேன்? சொல்லியிருக்க மாட்டேனே, சொல்லியிருக்க மாட்டேன். உங்க அப்பாவோட ஒரு கல்யாணத்துக்கு கும்பகோணம் போனேன்னு சொல்லியிருப்பேன். நான் எதுக்காக கும்பகோணம் வரேன்னா, பெருமாளை பார்த்து நானும் 2-3 கேள்வி கேட்கணும்.
சரி சித்தப்பா வாங்கோ. ஆனா ஒன்று, கோயிலுக்கு போக போறோம், அதனால இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது.
ம், என்னடா ஜானு இப்படி என்ன தப்பா நினைச்சுட்ட? கோயிலுக்கு போகும்போதெல்லாம் இதை நான் வச்சுப்பேனா?
அது ஆ.
வந்தப்புறம் தான் வச்சுப்பேன்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.